வணக்கம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, எங்கள் அம்மா பற்றி சொல்லி போட்டிருந்தேன். எங்கள் அம்மாவுக்காக நான் ஏன் அவ்வளோ தூரம் வேதனைப்பட்டேன் இருந்து இப்பவும் வேதனைப்படுறேன் அப்படின்னா, எங்கள் அம்மா என்கிட்ட பார்த்தது ஒவ்வொரு விஷயம் எப்படி பார்த்தாங்கிறது எனக்கு தெரியும், என் மனசுக்கு தெரியும், எப்படி இருந்தாங்க எப்படி பார்த்தாங்கன்னு தெரியும். ஒரு ஒரு டைம் சொன்னாங்க, தை நோம்பு தை நோம்புக்கு நான் இங்கே தனியாக இருக்கேன்ல, ஃபோன் பண்ணி சொன்னாங்க, வந்துட்டு நோம்புக்கு வந்துட்டு போ சாமி, அடுத்த வருஷம் நான் இருக்கிறனோ இல்லையோ தெரியல, நீ வந்துட்டு போ அப்படின்னாங்க. நான் அப்போ வந்து என்னுடைய சூழ்நிலைக்கு பொறுத்து தான் நான் பண்ண முடியும், நான் போகலை. ஆனால் இன்னைக்கு நான் அதை நினச்சி வேதனைப்படுறேன். ஏன் வேதனை பண்ணால், ஒரு தாயை ஆசைப்பட்டு கூப்பிட்டாங்க நம்மளை, ஏன் நான் போய் பார்க்கலையா அப்படிங்கிறது மனசுல ரொம்ப நாள் நினச்சி நினச்சி அழுதுட்டு இருப்பேன், வேதனைப்பட்டுட்டு இருப்பேன். இன்னைக்கு எங்கள் தாய் இருந்தால் நான் போய் கட்டி பிடிச்சி அழுதுருவேன். நான் எந்த இதுலையுமே நான் எதுலையுமே இது பண்ணல. அம் அம்மா மிஸ் பண்ணுறேன் ரொம்ப. எங்கள் அப்பாவும் மிஸ் பண்ணுறது இருந்தாலும் அம்மா அதிகம். எனக்கு அம்மா தான் ரொம்ப மனசுக்குள்ளே வேதனையாக இருக்குது. ஏன் அவ்வளோ வேதனை வருது? மனசு ரொம்ப மனசுக்குள்ள அழுத்தம். எங்கள் அம்மா இருந்தால் நான் இந்த அளவுக்கு இருக்க மாட்டேன், நான் யூடியூபுக்கும் வந்திருக்க மாட்டேன். எங்கள் அம்மா இல்லாதனால தான் நான் இதுக்கு வந்து புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். உலகத்துல யார் இருந்தாலும் இல்லாட்டி அம்மா வேணுங்க. அம்மா இருந்தா தாங்க அதோட இது தெரியும் எல்லாத்துக்கும். அம்மா இல்லைன்னா எதுவுமே தெரியாது. அம்மா இல்லைங்கிற போது உலகமே இல்லை நம்மளுக்கு. சின்ன சின்ன இதுல அம்மாவை திட்டி இருக்கிறேன், அதெல்லாம் கூட எனக்கு ரொம்ப வே கொஞ்சம் கொஞ்சம் தான் ஏதாவது பேசுவேன். நான் எனக்கு வேதனை வேற, அம்மா அம்மான்ட்டு இன்னைக்கு நான் நினைச்சு அழுதுகிட்டு உட்காந்துருக்கிறேன். எங்க அம்மா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. அம்மா எனக்கு சொல்ல வார்த்தை வரலம்மா, நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு தெரியல. நான் ஆனா அழுதுனால அம்மா வரப்போறது இல்லை. எனக்கு அவ்வளவு வேதனை இருக்குது மனசுக்குள்ள. எனக்கு பிள்ளைங்க சப்போர்ட் இல்லை, ஓப்பனாக அதை தான் சொல்லுவேன். ரெண்டு பிள்ளைங்க எனக்கு, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைகளுமே எனக்கு சப்போர்ட் இல்லை எனக்கு. ஏன் அடிச்சு சொல்லணும், அதுதான் போவேன் வருவேன் போகிற வர அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் எனக்கு அந்த அம்மா கொடுக்குற பாசம் மாதிரி இவங்க கிட்ட இல்லை. யாரா இருந்தாலும் பிள்ளைங்க மேல அதிகமாக பாசம் வச்சிடாதீங்க. வச்சுட்டீங்கன்னா அது ஒவ்வொருத்தர் மனசை பொறுத்து இருக்கும். நான் வந்து இன்னைக்கு வச்சதுனால நான் இன்னைக்கு ரொம்ப இழந்துட்டேன், உடம்பே போயிடுச்சு ஒன்றும் இல்லாம. என்ன என்னோட மனசு வந்து ரொம்ப சென்சிட்டிவ் மைண்டு. நான் எதுலையும் மனசுக்குள்ள வச்சுக்க மாட்டேன், மனசுக்குள்ள இருக்கிறத தான் பேசுவேன். நான் அவங்களுக்கு எப்படி தெரியுதோ எனக்கு தெரியல. எங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னாரு, உயிர் போறதுக்கு முன்னாடி, உன்னுடைய வாழ்க்கை இப்படி கஷ்டத்துலேயே தான் போகும் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. எங்க அப்பாவில நான் நல்லா பார்த்தேன், அப்பாவே பார்த்தேன். எங்க பெரிய பொண்ணு அம்மாவை கொண்டு ஆறு வருஷம் வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, மகனுக்கெல்லாம் யாரும் பார்க்கல. அதுக்கப்புறம் எங்க சின்னண்ணா கொண்டு சென்னையில கொஞ்ச நாள் வச்சிருந்தாங்க. லாஸ்ட்ல சாவறப்போ ஒரு மூணு மாசம் என்ன கொண்டு வச்சிருந்தாங்க. அதுவும் அங்க என்னென்ன நடந்துச்சு என்ன அப்படிங்கறது வந்து எங்க அம்மா டீட்டெயிலாக யார்ட்டும் சொல்லல.
ஆனால் அங்கே போனால் சென்னையில் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கே போனாலும் கூடவே சுற்றி இருக்காங்க. அது மட்டும்தான் எனக்கு கேள்விப்பட்டேன். ஹோட்டலில் தான் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கா. அப்படியே எனக்கு அன்றைக்கி எங்கிட்ட வந்தாக்கோ நான் பார்த்துக்குவேன், எங்கிட்ட வரமாட்டாங்களே, நான் இவ்வளோ தூரத்தில் தனியாக அனாதையாக இருக்கிற வரமாட்டாங்க. கூப்பிட்டு பார்த்தேன் ஒரு நாள், வாமா அங்கே போயிடலாம் அப்படின்னு. ஐயோ நான் அங்கே வரமாட்டேன் சாமி அப்படின்ட்டாங்க. நான் அங்கே போய் தோட்டத்துல இருந்து பார்க்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணேன். அதுக்கு சில காரணங்களால போய் இருக்க முடியல. தோட்டத்துக்குள்ளே அப்போவுமே எங்கள் அம்மாவை அவங்களுக்கு வேண்டாம் இங்கே இருக்க வேண்டாம் தான் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் பக்கத்து தோட்டத்தில் போயிட்டு சொல்லி ஆள் இருக்காங்க, இப்படி போக சொல்லிட்டப்பா அவளை அப்படின்ட்டு. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா எல்லாம் பணம் தான், இங்கே இருந்தால் செலவு, மகன் தான் காசு கொடுக்கணும், நம்ம மகன் கொடுக்குற காசுல போகணுமா என்ன நினச்சாங்களோ அது எனக்கு தெரியல சொன்னாங்க. நான் அதுக்கெல்லாம் உங்களுக்கு பில் பண்ணல. அன்றைக்கெல்லாம் நான் தைரியமாக வந்துட்டேன். இல்லை நான் அன்னைக்கு கிளம்பி வந்ததா புட்டபர்த்திக்கு. எங்கள் சின்ன பொண்ணு அவங்களுக்கு எனக்கு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருந்தது. நான் அங்கேருந்து வந்து அப்படியே புட்டபர்த்தி அவங்க எங்கள் சின்ன பொண்ணு அவங்க கோயம்புத்தூர் போயிருந்தாங்க. குழந்தை பையன் தூக்கிட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருந்தாங்க. நான் அன்றைக்கே கிளம்பி நாலு மாதத்து பையன் அன்றைக்கே நான் விட்டுட்டு வந்துட்டேங்க. அண்டர்ஸ்டாண்டிங் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்காம அந்த மாதிரி நான் கிளம்பி வந்துட்டேன். அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இங்கே தான் இருக்கிற புட்டபர்த்தியில். நான் ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. இங்கே வந்ததுலேருந்து நான் ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்கல. அதுதான் உண்மைன்னு ஒத்துக்கணும். இந்த வீடியோ யூடியூப்ல போட்டு இதனால் என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு நினைக்கலாம், சிம்பத்தி கிரியேட் பண்ணான்னு நினைக்கலாம். அதெல்லாம் இல்லை. என்னுடைய மனசுக்குள்ளே இருக்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து வேற இது விதமாக எதுவுமே இல்லை. என்னுடைய மனசுக்குள்ளே என்னென்னலாம் தோணுதோ வேதனை வருதோ நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சைக்காலஜி டேப்லெட் போட்டு கூட எனக்கு இவ்வளோ தூரம் டிப்ரெஷன் ஆகி மனசு கஷ்டமாக இருக்குது. மாதிரியா இந்த ட்ரிப்பு போய் டாக்டர்கிட்ட மாற்றி திரும்பவும் கேட்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டால் மாற்றி கொடுப்பாரு. முதல்ல மாதிரி எங்கேயும் போக முடியல, உடம்பு ஸ்ட்ரென்த் இல்லை, உடம்புல ஒரு சத்தும் இல்லை, வேலை செய்ய முடியாது, சமைச்சு சாப்பிட முடியாது, வீடு கிளீன் பண்ண முடியாது. அது இல்லாமல் இந்த பூனைக்குட்டி வேற எனக்கு கடவுள் ஒரு ஏதோ டைம் சரியில்லை, அதனால அதுகளை விடவும் முடியல, என்னால் வச்சு வளர்த்தவும் முடியல. அதுக்கு பண்ணுறதுக்கு வீடெல்லாம் நாஸ்தி பண்ணிடுது. பரவாயில்ல, இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு வளர்த்திக்குவேன், எப்படியோ ஒரு பார்த்துக்குவேன். எங்கள் அம்மா போய் நான் எங்கே பார்ப்பேன் சொல்லுங்க. அம்மா என்னால் முடியலம்மா, என்னால் முடியலம்மா, அம்மா என்னால் முடியலம்மா, அம்மா என்னால் முடியலம்மா, இருக்க முடியலம்மா, என்னையும் கூட்டிக்கிட்டு போயிருமா உங்க இடத்துக்கு, என்னால் இருக்க முடியல, வேண்டாம்மா எனக்கு இந்த வாழ்க்கை. சிவபெருமானே எங்க அம்மா கிட்ட கொண்டு விட்டு சிவபெருமானே, எனக்கு வேண்டாம் இந்த வாழ்க்கை, எனக்கு பிடிக்கல, தனிமையா என்னால இருக்க முடியல சிவபெருமானே, யாருமே எங்க கூட எனக்கு துணைக்கு யாரும் இல்லப்பா.